தித்திக்கும் தென் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். கடலே உன்னை பார்த்துத்தான் மாணவர்கள் ஓயாத உழைப்பு, விடா முயற்சி ஆகியவை கற்றிட வேண்டும். ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய கடல் அன்னைக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் இன்று உங்களிடம் நம் பகுதி மக்களின் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் இருப்பதை பற்றி பேச வந்துள்ளேன். தெய்வ பயமே இல்லை, பின் எங்கிருந்து வரும் வளர்ச்சி? தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம். இங்கு தெய்வ போராட்டம். நெய்தல் நில நீலக்கடலில் உப்பு காற்றின் மூச்சை இழுத்து போராடுகிறான். அசைக்க முடியா நம்பிக்கையில் ஆழ்கடலில் எதிர்நீச்சல் போடுகிறான். ஒரு மீனவனுக்கு அவனுடைய வாழ்க்கையே போராட்டம் தான். இப்படி போராடி பெற்ற செல்வத்தை நாம் எப்படி செலவிடுகிறோம்? சிக்கனம் என்பதை பெற்றோர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதும் இல்லை, தங்களுடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பதும் இல்லை. பின் எங்கிருந்து வரும் வளர்ச்சி? தேவைக்காக பொருட்களை வாங்குவதில்லை, ஆடம்பரத்திற்காக பொருட்களை வாங்குகிறோம். அதிக வட்டிக்கு கடன் வாங்கி கடன் கொடுக்க முடியாமல் திணறுகிறோம். பின் எங்கிருந்து வரும் மன நிம்மதி? எங்கிருந்து வரும் வளர்ச்சி? குடும்பத்தில் குழப்பம்தான் வரும். பிள்ளைகளின் மன நிம்மதி கெடும். அவர்களுடைய கல்வியில் முன்னேற முடியாத நிலைமை ஆகியவை ஏற்படுகின்றன. உப்பு காத்துப்பட்டு உடம்பெல்லாம் வலி எடுக்கும், உச்சி வெயில் பட்டு நாவெல்லாம் வறண்டிருக்கும் மீனவ தகப்பன் நினைப்பான், இந்த கஷ்டம் என்னோட போகட்டும், என் பிள்ளைகளுக்கு வேண்டாம் என்று நினைப்பான். பிறகு களைப்போடும் கவலையோடும் வீட்டிற்குள் சென்றால் அங்கு தாயும் பிள்ளையும் டிவியில் சீரியல் பார்த்து அழுது கொண்டிருப்பார்கள். அவர்கள் இன்றைய காலநிலையை எண்ணி அழவில்லை. அவர்கள் கல்வி கற்காவிடில் தங்களுடைய பிள்ளைகளின் வருங்கால நிலை என்ன என்று கதறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் டிவியில் சீரியல் பார்த்து நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு காலாண்டு தேர்வு, காலாண்டு தேர்வு எப்படி எழுதுவான்? தன் பிள்ளைகளை மாலை நேரங்களில் உட்கார்ந்து படிப்பதற்கு உதவி செய்ய தாய்மார்களுக்கு வருத்தம். ஆனால் அவர்கள் டியூஷன் சென்றவுடன் மற்றவர்களோடு கதை பேசிக் கொண்டிருந்தார்கள். பின் எங்கிருந்து வரும் வளர்ச்சி? நாலு சோற்று பருக்கைக்காக நடுக்கடல்ல மீனவ தகப்பன் உழைக்கிறான். அலையோடு போராடி எம் வலை தந்த அற்புதத்தை முது மூச்சாய் உழைத்துக் கொண்டிருக்கிறான். தன் உடம்பு வலிக்காக போதைப் பொருளை பயன்படுத்துகிறேன் என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறான். பின் எங்கிருந்து வரும் வளர்ச்சி? அதை பார்த்து மகனும் விதவிதமான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுகிறான். அன்று பள்ளியில் சேர்க்கும் போது சொன்னார்கள், கண்ணை மட்டும் விட்டு விடுங்கள் என்று. ஆனால் இன்று ஏன் ஹோம்ஒர்க் செய்யவில்லை என்று கேட்டால் அவர்களின் நிலை முரட்டு கோபம்தான். தம்மை தாமே அடிமைப்படுத்திக் கொள்கின்றனர். குறைந்த செலவில் English Medium சேருங்கள் என்று நம்மளை ஏமாற்றுகிறார்கள். அங்கு சேர்ந்த பிறகுதான் தெரிகிறது, நம் பிள்ளைகளுக்கு தமிழும் தெரியவில்லை, ஆங்கிலமும் தெரியவில்லை, கணக்குமே தெரியவில்லை. நம் பிள்ளைகள் நன்றாக கணக்கு செய்வார்கள், ஆனால் அங்கு நம் பிள்ளைகளை கண்டுகொள்வதற்கு ஆளே இல்லையே. வறட்டு பெருமைக்கு English Medium. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். இங்கு எள்ளும் தெரியாது, எழுத்தும் தெரியாது. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இங்கு தவறை சுட்டி காட்டினால் கோபம்தான் வரும். உண்ணற்க கல்லாமை என்றார் திருவள்ளுவர். இங்கு கள்ளுண்டால் தான் மனதும் வயிறும் நிறையும். எதிர்கால வளர்ச்சி எங்கிருந்து வரும்? வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.